இறுதியாக அகப்பாடல் என்ற அணியில திரு சந்திரசேகர் அவர்கள்.
முச்சங்கம் கூட்டி முதுபுலவர் tamilquote அச்சங்கத்துக்குள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுயமைந்த கவி கூட்டி அற்புதங்களெல்லாம் அமைந்த பெருமாட்டி வேண்டுகின்ற பொழுதெல்லாம் விளைகின்ற நித்திலம் தோன்றுகின்ற பொழுதெல்லாம் சுரக்கும் என் அன்னை தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்க இருக்கிறேன். வெற்றி திருமகன் வற்றிய நம் வாழ்க்கையை வளம் பெருக்கும் நல் ஆசான், நல்லறத்தின் வித்து, நடுவோர் பழுத்த மரம், இல்லறத்தை காத்த எழில் தந்தை, செந்தமிழ் ஆட்சிக்கு மாற்றி கொடுத்த செந்தா புலவர், பாட்டினை தலைவன், கல்வி கதிரோன், கருத்திற்கு சொல் புலவன், பல்துறைக்கும் உள்புள்ளியால் பாட்டுடைத்த செம்புலவன், அறிவுமணி, கங்கை கரையற்ற கடல் திருவள்ளுவரை போற்றி இந்த உரைக்கு செல்கிறேன். திருக்குறளில் சொல்லாத வார்த்தைகளே இல்லை ஐயா. அகமா இருந்தாலும் சரி, புறமா இருந்தாலும் சரி, அது நம் வாழ்க்கைக்கு எப்பொழுதும் பலத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நல்லறமாகத்தான் திருக்குறள் இருக்கின்றது. இதை அனைத்து துறைகளிலும் கல்வி, வெற்றி, படிப்பு, முயற்சி, நட்பு போன்ற அனைத்து துறைகளிலும் திருவள்ளுவரின் கருத்தை நாம் உள்வாங்கி செயல்பட்டால் நாம் வாழ்க்கையில் எப்பொழுதும் வெற்றியாக அமையும். கேட்டார் பிணிக்கும் தகைவாய்க்கும் கேளாதார் வேப்பமொழிவதாம் சொல். அதாவது அவையில் ஒருவர் பேசும் பொழுது தம் கருத்துக்களை அனைத்து மக்களும் உள்வாங்கும்படியாக பேசுவதும் மற்றவர்கள் அதை கவரும்படியாக பேசுவதும் தான் ஒரு அவைக்கு பெருமை சேர்க்கும் என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். பிணிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன் நோய்க்கு தானே மருந்து. நோயுற்றால் அந்நோய் தீர்க்க பிற மருந்தை பயன்படுத்துவது பொருளாகும். சிறந்த அணிகலன்களை இந்த தலைவி அணிந்து வந்ததால் என் நோய்க்கு இவளே மருந்து என்று அகப்பாடலில் இந்த திருக்குறளை பிணிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன் நோய்க்கு தானே மருந்து என்று கூறியுள்ளார். அகப்பாடல் மூன்று மைய கருத்துக்களை கொண்டுள்ளது. ஒன்று நெஞ்சம், ஒன்று உள்ளம், மற்றொன்று மனம். ஐந்து புலன்களின் வாயிலாக அறியப்படும் உணர்ச்சிகளின் தொகுப்பு மையம் நெஞ்சம் எனப்படும். உள்ளம் என்பது உணர்ச்சிகள் உணர்வாக மாறுகின்றன. உணர்வுகளின் தொகுப்பு மையம் உள்ளமாகும். மனம் என்பது உள்ளத்தில் உணர்கின்ற உணர்வை அடிக்கடி சிந்திக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற எண்ணங்களின் தொகுப்பு மையமே மனம் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். தன்னலம் நீங்கியவர்கள் தன்னலம் கருதாது பொதுநல தொண்டோடு வாழ்க்கையை செயல்படக்கூடியவர்கள் பெரியோர்கள். தன்னலம் கொண்டவர்கள் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் நலனை தாண்டி சிந்தித்து செயல்படாதவர்கள் சிறியோர்கள் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்கிறார் திருவள்ளுவர். யார் எதை சொன்னாலும் அதை நாம் பகுத்தறிவோடு சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். ஈரடியில் ஏழு உலகையும் ஆண்ட மனித கடவுள், அகரத்தை முதலாக எடுத்து உரைத்த முழுமுதல் கடவுள், அறம் பொருள் இன்பம் என முப்பாலையும் நமக்கு தந்த தெய்வப்புலவர் அவர்களின் இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்குணங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரி கௌசல்யா அம்மா வாங்கம்மா.
tamilsangam மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை நடத்தும் இச்சங்க விழாவிற்கு, பொங்கல் விழாவிற்கும் எல்லோரும் சங்கமமானதற்கு மிக்க மகிழ்ச்சி. அன்னை தமிழுக்கு வணக்கம். பட்டிமன்றத்தில் தலைவராக வீற்றிருக்கும் காவேரியின் தலைவரே பாரி ஐயா அவர்களுக்கும், ஆத்திருந்து பார்த்திருக்கும் சான்றோர்களே, ஏனைய நல்லுணர்வுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கம். அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த பெரும் பொருளே என்று அன்றே அறிவாளி படத்தில் வள்ளுவனின் புகழ் பற்றி சிவாஜி அவர்கள் பாடியுள்ளார். சிவாஜி பாடன்னு தான் எனக்கு தெரியும், ஆனா யாரு பாடுனதுன்னு தெரியலங்கய்யா. உலகுக்கு உயிர் போல, உடலுக்கு உயிர் போல, பயிருக்கு மழை போல பைந்தமிழ் மொழியாலே என்ற பாடலோடு நான் ஆரம்பிக்கிறேன். நீதியரசர் அவர்களே, உலக மக்களுக்கு நீதிநெறி காட்டும் புறப்பொருட்களை அதிகமாக மிகையாக அடைந்துள்ளது. இந்திய அரசின் பிரதமராக மாண்புமிகு நேருஜி அவர்கள் இருக்கும் பொழுது மாண்புமிகு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை, வாஜ்பாய் அவர்களை வந்து ஐநா சபைக்கு அழைத்திருந்தார்கள். அச்சமயம் அவர் என்ன தெரியுமா குரல் பாடினார்? அதாவது நாம் எல்லோரும் நாட்டு மக்களின் நோயை தீர்க்க வேண்டும், பசிப்பிணியை தீர்க்க வேண்டும், போரில்லா உலகத்தை நாம் பார்க்க வேண்டும் என்றுதான் அன்றைய ஐநா சபையில் நம் வள்ளுவத்தை பற்றி பேசி வந்தார். இந்திய திருநாட்டின் தென்பகுதியில் உள்ள ஒரு குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வடபுலத்தவர் அங்கு ஐநா சபையில் பேசியிருப்பது நமக்கு எவ்வளவு பெருமையாக உள்ளது. அது புறப்பாடல் தானே. மற்றும் மாநிலத்துக்கும் மனித இனத்துக்கும் கருத்துக்களை ஏற்று சிறப்பாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது 92ஆம் அதிகாரத்தில் 942ஆம் குறளில் மருந்தென வேண்டா யாக்கைக்கு அறிந்து ஆற்றது போற்றின் யுனி. அதாவது ஒருவன் தன் முன்பு உண்ட உணவு செரித்த பின்புதான் உண்டானாயின் அவன் உடலுக்கு மருந்து ஒன்றும் தேவையில்லை என்று கூறுகிறார். மற்றும் குடும்பத்தில் அகத்தை மட்டுமே கூற முடியும், ஆனால் புறத்தில் தான் எல்லா உறவும் நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. ஐயா அவர்களே, நண்பனுக்கு துன்பம் வந்தால் ஓடி கை கொடுப்பவன், அதாவது உடுக்கை இருந்தவன் கை போல அங்கே இடுக்கை கிடவதாம் நட்பு என்றும், அரசன் நீதித்துறை தவறாமல் ஆட்சி செய்தால் உலகின் ஆட்சி முறையே அரசனை காப்பாற்றும் என்றும் வள்ளுவன் அப்பொழுதே சொல்லியுள்ளார். ஐயா, வீட்டிற்கும் வாசற்படி, வீட்டிற்கு வீட்டிற்கு வாசற்படிதான். இதற்காக நாம் ஊடலும் காதலும் தேவைதான். அதை பற்றி எதிரணியினர் ஒரேடியாக புகழ்ந்து பேசுகிறார்களே, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஏனென்றால் வள்ளுவனின் கவிதை திறனில் மேலோங்கி நிற்பது புறப்பாடல்கள் தான். அகமும் புறமும் சரி என்று எதிரினரே எடுத்துக்காட்டி உள்ளார்களே. சார் பேசும்போது சொன்னாரே, அகமும் புறமும் சரிதான் என்று அவரே எடுத்துக்காட்டியுள்ளார். மற்றும் ஐயா, எனக்கு நேரம் குறைவாக உள்ளது. அதாவது நரேந்திர மோடி அவர்கள், மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் எந்த நாட்டிற்கு சென்றாலும் குறள் ஒன்றை கூறி வருவது நமக்கு எல்லோருக்கும் பெருமையே. அது மக்களுக்கு உள்ளதும் உள்ளங்கை நெல்லிக்கனி போலதானே இருக்கிறது. ஐயா, பொதுமறையில் இலக்கியங்களில் மலர்களிலே சிறந்த மலர் ரோஜா மலர். ஆனால் இலக்கியங்களில் சிறந்த சீரான வாழ்க்கை வழிகாட்டியாக உலக மக்களுக்கு உரைக்க சொல்லி சென்றவர் நம் ஐயன் வள்ளுவர் இல்லையா? எனவேதான் இந்நூலை 80 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு தென்னாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளது. இது அன்பு நெஞ்சங்களே, நீங்கள் அருமையாக எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைய இதயம் துடிப்போடு இயங்க வேண்டும் என்றால் அதற்கு முறையான இரத்த ஓட்டம் தேவை. அந்த இரத்த ஓட்டம் தான் புறப்பாடல்கள், ஐயனின் புறப்பாடல்கள்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நெஞ்சில். அதுவும் அகத்தில் தான் எழுத வேண்டும், எழுதிக் கொள்ளுங்கள், பரவாயில்லை. ஐயா கணம் நீதிபதி அவர்களே, ஆங்கில புத்தாண்டு ஆங்கிலேயர்களால் கிபி கிமு என்று வரையறுக்கப்பட்டது. ஆனால் 31 ஆண்டுகளுக்கு நம் தாய் நாடாம் தமிழ்நாடு அரசு திருவள்ளுவர் ஆண்டு என்று போற்றி கொண்டாடி வருகிறது. அந்த தபால் தமிழ்நாடு அரசு இன்று அளவும் அரசு சார்பில் அச்சடிக்கப்பட்டு தபால்கள் இன்றளவும் அனுப்பப்பட்டு வருகிறது என்றால் அது புறப்பாடல்களின் சிறப்பு தானே. உலகளவில் பொதுமுறை நூல் இன்றும் ஏற்றப்படுகிறது. கணவன் மனைவியின் பற்றி கூறுகையில் மக்கள் பெறுவது மட்டுமல்ல, மக்களை பேணி வளர்த்து அவர்களை சமுதாயத்தில் நல்ல நிலைமையில் கொண்டு வருவதும் நம்முடைய புறப்பாடல்களின் அடிப்படையில் தான். அதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பு உள்ளங்களே, ஒன்றை கூறுகிறேன், செவிசாயுங்கள். மலை பெரிது, காடு பெரிது, கடல் பெரிது, அதுபோல வானம் பரப்பளவும் பெரிதுதான். ஆனால் மலை உயரத்தால் பெரியது, வானம் பரப்பளவில் பெரிந்தது, விரிந்து பறந்து கிடக்கிறது. ஆனால் பறந்து விரிந்து கிடந்த வானத்தை பெரிதென்கிறோம். அதுபோலத்தான் உலக பொதுமறை நூல்தான் அதன் கருத்துக்களை எடுத்துரைப்பதால் பெரிது பெரிது, மிகவும் பெரிது. இங்கே மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. மேலும் கொலை செய்யாமலும் புலால் உண்ணாமலும் உயர்ந்த பண்பாளனை எல்லா உயிர்களும் கூப்பி வணங்கும் படியும். ஐயா உலகிற்கு நாம் பரிணாமத்தை சொல்லுவதும் அடிப்படையில் தான். அதன் ஆதார நோக்கம் என்பதுதான் வள்ளுவனின் கருத்திறவியில் புறப்பாடல் மேலோங்கி நிற்கிறது. ஐயா, அண்டப்புழுகு ஆகாச புழுகு என்று ஒரு கதை இருக்கிறது. அதை தங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். ஐயா, அண்டப்புழுகு என்பது ஒரு மனிதரணியினர். நான் அதை சங்கப்பட்டுதான் கூறப்பட்டுள்ளது. இலக்கியம் என்பது ஒரு படைப்பாளனின் இலக்கை நோக்கி நகர்கிறது. அது இயம்போதுதான் சரிதான் எங்க ஐயா. அதாவது இலக்கும் பிளஸ் இயம் இலக்கியம். குறளில் 333 அதிகாரத்திலும் 1330 குறட்பாக்களும் நம்மை செம்மைப்படுத்தி சீர்தூக்கி வைக்கும். உலக அரங்களில் சரிதானே, சரியாக சொல்லியுள்ளார். அறிந்தோர் அறிக, புரியாதோர் புரிந்திடுக. மனித வாழ்விற்கு நோக்கமாகவும் கருத்து பொருளாகவும் வள்ளுவனின் கவி திறமையில் மேலோங்கி நிற்பது புறப்பாடல்களே. ஐயா, சமீபத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் என்ற இடத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் சொல்லி வைத்திருக்கான் கல்லுண்ணாமை பற்றி. அந்த கல்லுண்ணாமையை, அந்த கள்ளச்சாராயத்தை குறித்து எத்தனை பேர்கள் மாண்டது, எவ்வளவு பேர் விதவையானார்கள் சொல்லி மாளாது. அந்த வள்ளுவன் சொன்னது அன்றே தீர்க்க தரிசியாக நமக்கு ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு பணியும் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று புறப்பாடலை நமக்கு அறிவுறுத்தி சென்றுள்ளார். எனவே ஐயா, வாழ்வது வள்ளுவனின் கவித்திறமை மேலோங்கி நிற்பது புறப்பாடல்களே புறப்பாடல்களே என்று ஆணித்தரமாக என்னுடைய விண்ணை முட்டும் அளவிற்கு என்னுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்கிறேன். ஐயா நீதிமான் அவர்களே, உன்னதமான உயர்வான உண்மையான தரமான சரியான தீர்ப்பை நல்குமாறு தங்களிடம் ஒப்படைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, ஒன்றே ஒன்று, அதாவது சர்க்கரை போல் இனித்திருக்கும் திருக்குறளை நாமும் சலிக்காமல் படித்திடுவோம். ஐயா, ஒரே ஒரு இது மட்டும் வாசிக்கிறேன் தங்களுக்காக. முப்பாலும் முத்தமிழும், இது தனிப்பட்ட முறையில் ஐயாவை கேட்டுட்டு படிக்கிறேங்க. உயிருக்குள் உணர்வூட்டி உலகிற்கு வழிகாட்டும் உயர்வான மொழிகளிலே tamil போல் மொழி போல் இல்லை. பயிருக்கு நீர் போல பாய்ந்து வரும் நதியழகாய் பாராண்ட தமிழருக்கு பண்பாட்டு கலைபலமும் பயிற்றுவித்த மொழி அதுவே காப்புக்கு இலக்கணமும் காவிய சிறப்புக்கு பல நூல் உள்ளது. வயிற்றுக்கு சோறிடுதல் பசி தீர்க்கும் எனினும் தமிழே மானுடத்தின் விடியலுக்கு வழிகாட்டும். பிஞ்சுமன நெஞ்சுக்குள் பேதமை நீங்கி அறப்பொருள் இன்பம் என்று வள்ளுவன் சொன்னான். கொஞ்சுமொழி மழலையருக்கு அறத்தின் பண்பை கொடை நல்கும் தாய்ப்பாலை ஊட்டிவிட்டான். விஞ்சு புகழ் நீதி சொல்லும் கருத்து குரல் கருத்தால் நாளம் வென்று நிற்கும் வள்ளுவன் போல் கவிஞர் இல்லை. சர்க்கரையாய் இனிக்கின்ற திருக்குறளை நாமும் சளைக்காது வார்த்தெடுக்க வேண்டும். முப்பாலின் கருத்தொக்கும் பொதுமை பண்பை மூச்செனவே மூவேந்தர் முரசறைந்தார். அதனை எப்போதும் மறக்காமல் நினைத்து போற்றும் எழிலான வள்ளுவனுக்கு கோட்டம் உண்டு. முப்போதும் முப்பாலின் சிறப்பை சீர்படுத்த முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரியிலும் தற்சமயம் விவேகானந்தர் சிலைக்கும் வள்ளுவர் சிலைக்கும் இடையே கண்ணாடி படம் அமைத்து நம்மளை கண்குளிர போய் பார்க்க சொல்லி அரசு ஆணையிட்டுள்ளது. ஆணையிடவில்லை, இருந்தாலும் நமக்கு தேவை இருப்பின் நாம் போய் பார்த்து வள்ளுவனை வணங்கி வரலாம். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக 8 அறிஞர் பெருமக்களும் பேசியிருக்காங்க. இது ஒரு சாதாரண தலைப்பல்ல, ஒரு 3 நாளைக்கு பேசக்கூடிய செய்தி இதில் இருக்கு. நாங்க தயாரா இருப்போம், நீங்க தயாரா இருக்க மாட்டீங்க. அதனால கொஞ்சம் சுருக்கமா முடிச்சிடலாம். வள்ளுவரை பற்றி ஒன்றை சொல்ல வேண்டும். இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில் எப்படிப்பட்ட அறிஞன் எதை சொன்னாலும் அதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்ன பெருமை வள்ளுவனுக்கு மட்டுமே உண்டு. எந்த செய்தி வேணாலும் சொல்லட்டும், யார் வேண்டுமானாலும் சொல்லட்டும், எப்படிப்பட்ட செய்தி வேண்டுமானாலும் சொல்லட்டும், வள்ளுவன் சொல்லாத ஒன்றை இந்த உலகத்துல எந்த கொம்பாதி கொம்பனாலும் சொல்ல முடியாது. அப்படி அத்தனை செய்தியும் சொன்னவன் யார் வள்ளுவர் தான். அவ்வளவு அருமையான செய்திகளை சொல்லிருக்காரு. எல்லா துறை சார்ந்த செய்திகளும் சொல்லியிருக்காரு. புறப்பாடலேன்னு தம்பி ஆரம்பிச்சு வச்சாரு. முதல் திருக்குறளே ரொம்ப அருமையா சொன்னாரு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்ற அது தள்ளினும் தள்ளாமை நீத்துன்னு சொன்னா. அப்படி உலகத்தில் உள்ள எல்லா கவிஞர்களும் எல்லா அறிஞர்களும் எல்லா தத்துவ மேதைகளும் ஒண்ணுதான் சொல்லிருக்காங்க. ஆசையே அழிவுக்கு காரணம், அதிகமா ஆசைப்படாதுன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் தான் அதிகமா ஆசைப்படுன்னு சொன்னது. ஒண்ணு, தமிழ்ல ஆயுத எழுத்து ஒன்னே ஒண்ணுதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். தமிழ்ல ஆயுத எழுத்து ஒன்னே ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா தமிழில் இருக்கக்கூடிய 247 எழுத்துக்களையுமே ஆயுத எழுத்துக்களாக மாற்றி இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக அற்புதமான கவிதைகளை படைத்த மகாகவி பாரதி அவன் சொல்லுவான், பெரியதும் பெரிது கேளுமா, பெரியதும் பெரிது கேள், பெருசோட பெருசா கேள்றான். அப்படி அதிகமா ஆசைப்பட சொன்னது மகாகவி பாரதி. அடுத்ததா சொன்னது யாரு? அதுக்கு முன்னாடியே சொன்னது யாரு? நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை. உள்ளவரெல்லாம் உயர் உள்ளதுன்னு சொன்னான். நினைக்கிறதெல்லாம் பெருசா ஆசைப்படுறான். ஏன் அப்படி பெருசா ஆசைப்படணும்? ஏன் பெருசா நினைக்கணும்? அதுக்கு அழகா இன்னொரு திருக்குறள் சொல்லிருக்காரு. ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு என்ன காரணம்? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஒவ்வொன்றா. ஒரு மனிதன் முன்னேறுவது எதை பொறுத்தது அப்படின்னா ரொம்ப அழகா சொல்லிருக்காரு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னு சொன்னாரு. உன்னுடைய உள்ளம் எந்த அளவுக்கு உயர்வடைய ஆசைப்படுகின்றதோ அந்த அளவுக்கு நீ உயர்வடைய சொல்லிருக்காரு. எப்படி நீரில் இருக்கக்கூடிய மலர்கள் அதனுடைய தண்ணீர் நிலை எவ்வளவு இருக்கும்? நீர்மட்டம் உயர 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 தண்ணீர் நிலம் உயர்ற மாதிரி ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் எவ்வளவு உயர்வாக போகுதோ அந்த அளவுக்கு நம்ம உயர்வடைய சொல்றாங்க. ஆக உன்னுடைய உள்ளம் எந்த அளவுக்கு உயர்வடைய ஆசைப்படுகின்றதோ அந்த அளவுக்கு உயர்வடைய முடியும். அப்ப எந்த அளவுக்கு உயர்வடைய ஆசைப்படணும்? இருக்கிறதுலே பெருசா உயர்வடைய ஆசைப்படணும். 100 மதிப்பெண்ணுக்கு தேர்வு எழுதுனா எப்படியாவது 35 வாங்கி பாஸ் பண்ணா போதும்னா சாமி நினைக்க கூடாது. ஒரு 65 60 வாங்கி ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்தா போதும் நினைக்க கூடாது. நம்முடைய எண்ணம் என்னவாக இருக்கணும்? 100க்கு 100 அடிக்கணும்னு ஆசைப்படணும். அப்பதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். 100க்கு 100 ஆசைப்படு. மற்ற இது தள்ளியும் தள்ளாமை நிறுத்து. ஒருவேளை வெற்றி அடையலாம் கூட அது வெற்றிக்கு சமம். இப்ப 100க்கு ஆசைப்பட்டு 90 கிடைச்சா வெற்றியா? 35க்கு ஆசைப்பட்டு 35 கிடைச்சா வெற்றியா? நான் 35 தான் கிடைச்ச ஆசைப்பட்டேன், 35 கிடைச்சிருச்சு, வெற்றி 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 சொல்ல முடியுமா? ஆக மிகப்பெரிய ஆசைப்படுறான்னு சொன்னா அப்படி. ஆனா எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஒரு 5 வயசு குழந்தைய போய் கேளுங்க, என்னவாக ஆசைப்படுற? நான் கலெக்டராக ஆசைப்படுறேன். அப்படியே வரான், படிப்படியா படிப்படியா வரான். காலேஜ் முடிக்கிற பையனை போய் நீ என்னவாடா ஆக போறேன்னு கேளு பாருங்க, நான் என்னவா போறேன்னு எனக்கே தெரியல சார். என்ன காரணம்? அதுக்கும் வள்ளுவர் சொல்லிருக்காரு, எண்ணிய எண்ணியா எய்துவ எண்ணிய திண்ணியராக தெரியும் சொல்லிருக்காரு. உன்னுடைய எண்ணத்தில் உறுதிகள் இருந்தால் நீ எப்பவும் ஜெயிக்க முடியாது. எண்ணிய எண்ணியா எய்துவ, நீ என்ன நினைக்கின்றாயோ நினைத்தது போலவே வெற்றி கொள்ள முடியும். எப்ப வெற்றி கொள்ள முடியும்? எண்ணிய திண்ணியராக பெறின். உன்னுடைய எண்ணத்திலே உறுதியாக இருந்து அதற்காக பாடுபட்டால் மிக நிச்சயமாக உன்னால் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும்னு அழகா வள்ளுவர் சொல்லிருக்காரு. சரிங்க சார், கண்டிப்பா முயற்சி பண்ணா வெற்றி கிடைக்குமா? அழகா இன்னொரு திருக்குறள் தம்பி சொன்னா அப்படி. இந்த வள்ளுவர் நீங்க புரிஞ்சுக்கணும் என்ன நுணுக்கம் வச்சிருக்காருன்னு சொல்லி. உலகத்தினுடைய ஆகப்பெரிய சக்தி என்னது? கடவுள்னு சொல்றோம். உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி கடவுள் தான், அதுக்கு மிஞ்சின சக்தி இல்லைன்னு சொல்றோம். கடவுள் நாத்திகரா ஆத்திகரா? நமக்கு எல்லாரும் தெரியும், மிகச்சிறந்த ஆத்திகர். ஏன்னா முதல் அதிகாரமே என்னது? கடவுள் வாழ்த்து தான். அப்ப கடவுளை நம்புகிறவர் தான் வள்ளுவர். ஆனால் அப்படிப்பட்ட வள்ளுவர் சொல்லுகிறார், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொன்னா முடியும். அந்த தெய்வத்தினாலேயே ஆகாம போனா கூட முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொன்னாரு. நீ செய்கின்ற முயற்சி, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய மெய் வருத்த கூலி தரும். எவ்வளவு உழைக்கின்றாயோ, எவ்வளவு முயற்சி செய்கின்றாயோ, அந்த முயற்சிக்கேற்ற வெற்றி உனக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. அந்த வார்த்தையை கவனிக்கணும். மெய் வருத்த கூலி தரும். எவ்வளவு வருத்தி கொள்கிறாயோ அவ்வளவு கூலி கிடைக்கும். கொஞ்சமா வருத்திக்கிட்டா கொஞ்சமா கூலி கிடைக்கும், நிறைய வருத்திக்கிட்டா நிறைய கூலி கிடைக்கும். எவ்வளவு நுணுக்கமான செய்தி வள்ளுவர் வச்சிருக்காரு பாருங்க. மெய் வருத்த கூலி, அதான் கவித்திறன் சொல்றோம். இந்த கடவுளாலே முடியாமல் போனால் கூட நீ எவ்வளவு உழைக்கின்றாயோ, எவ்வளவு முயற்சி செய்கின்றாயோ, எவ்வளவு பாடுபடுகின்றாயோ, அந்த அளவுக்கு உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்னு அழகா சொல்றாரு. இதான் வள்ளுவம். உலகத்துல எத்தனையோ கவிஞர்கள் இருக்கலாம், எதை சொன்னாலும் மிக நுணுக்கமாக சொன்னது யாருன்னா வள்ளுவர் மட்டும்தான். தப்பு செய்யாதுன்னு சொல்லல, குற்றமற்றவனா இருன்னு சொல்லல. இப்ப நான் இருக்கேன், நான் தப்பு செய்யாதவனா இருக்கணும் அப்படின்னா எப்படி? பழனிசாமி சார் தெரியாம தப்பு செய்யாதவனா? நான் செய்யற தப்பு அவருக்கு தெரியாது, அப்ப நான் நல்லவனா? முருகேசன் சாருக்கு தெரியாது, அப்ப நான் நல்லவனா? ஐயா சிட்டிபாபா ஐயாவுக்கு தெரியாது, அப்ப நான் நல்லவனா? எப்ப நான் நல்லவன்? மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்திறன் ஆகிற நேர என்ன சொன்ன அப்படி மனத்துக்கண் மாசிலனாதல், நான் நல்லவனா கெட்டவனா திருடனா யோகியனாங்கிறதெல்லாம் யாருக்கு தெரியும்? என்னுடைய மனசுக்கு மட்டும்தான் தெரியும். உலகத்துல வேற யாருக்குமே தெரியாது. அதனால மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்திறன் ஆகிற நேர, மற்றது எல்லாம் சும்மா வெறும் ஆரவாரம்னு சொல்றாரு. இந்த இவ்வளவு நுணுக்கமான செய்தியை உலகத்துல யாரா சொல்லிருக்காங்க போய் பாருங்க. அது இன்றைக்கு சொல்லல, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லிருக்காரு. இன்றைக்கு நேரத்துல அறிவு விருட்சமா இன்றைக்கு வளர்ந்துட்டு இருக்கு. சின்ன குழந்தை கூட பெரிய அறிவோடு இருக்கு. ஆனா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்துல ஒருத்தன் சொல்றான்னா கற்பனை பண்ணி உங்களால பார்க்க முடியாது. எல்லாரும் பொய் பேசாதன்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? பொய் பேசாதப்பா, நல்லது இல்ல, உண்மையை பேசுப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா வள்ளுவர் மட்டும்தான் சொன்னாரு, தன்னெஞ்சறிவது பொய் இருக்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும்னு சொன்னாரு. எப்படி பொய் பேசக்கூடாதா? தன் நெஞ்சு அறிவது பொய் இருக்க, உன் மனசறிய உன் நெஞ்சறிய பொய் பேசாத. அப்படி பொய் பேசினா நான் பொய் பேசுறேன், உங்களுக்கு உண்மையா பொய்யான்னு தெரியாம இருக்கும், நீங்க ஒத்துக்குவீங்க. பாரி சார் வர அப்படி பொய் பேச மாட்டா, நீங்க நம்ப கூட இருக்கலாம். ஆனா தொடர்ந்து பொய் என்று யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். என்னுடைய நெஞ்சு என்ன உறுத்தும். ஆகா, நம்மளை நம்பி இவங்க கூப்பிட்டுருக்காங்க, நம்ம பேசுறோம், ஒரு பொய் பேசிட்டோமே அப்படின்னு ஏன் நெஞ்சு என்ன உறுத்தும். அதனாலதான் தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் திருடாதுன்னு சொல்லுவாங்க, திருடாதே ரொம்ப தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா வள்ளுவர் மட்டும் தான் சொன்னாரு, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே சொன்னா. அப்படி உள்ளத்தால் உள்ளலும் தீதே, உன் மனசாலே நினைக்கிறதே தப்புடாங்கிற. அப்படி பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே, அடுத்த பொருளை எடுத்துக்கலாம்னு சொல்லி உன் மனசுல நினைக்கிறதே மிகப்பெரிய திருட்டுடான்னு சொல்றா. அப்படி வேற யாராவது சொல்லிருக்காங்களா? இப்ப நம்ம ஆண்மையில என்ன நினைக்கிறோம்? ஆண்மைனா என்ன? ஊருக்கு ஒரு தொடுப்பு வச்சுக்கிறது, அதான் ஆண்மை நினைச்சிட்டு இருக்கோம். இந்த ஊர்ல ஒண்ணு, அந்த ஊர்ல ஒண்ணு, இந்த ஊர்ல ஒண்ணு தொடுப்பு வச்சுக்கிட்டா நம்ம பெரிய ஆண்மை நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு? பிறன் மனை நோக்கா பேராண்மைங்கிறார். எவன்டா மிகப்பெரிய ஆண்மைன்னா, பேராண்மை கொண்டவன் எவன்டான்னா பிறன் மனை நோக்காதவன், அடுத்தவன் மனைவி ஏறெடுத்து பார்க்காத எவனோ அவன் தான் பேராண்மை கொண்டவன் சொல்றாரு. உலகத்துல எவனா சொல்றானா?